வாங்க, எல்லாருக்கும் மாலை வணக்கம். சூப்பராக ரொம்ப ரொம்ப சத்து நிறைஞ்சது. நிறைய பேர் இது பயன்படுத்துறது இல்லை. இப்போ டவுனுக்குள்ளெல்லாம் இது என்னன்னு கூட நிறைய பேருக்கு தெரியல. ஆனால் எங்கள் குட்டீஸுங்கெல்லாம் நாங்கள் வில்லேஜ் மெத்தேடில் தான் வளர்த்துறோம். எல்லாம் கொடுத்து பழகிட்ட பேத்தி பேராண்டிக்கெல்லாம் கேழ்வரகு மாவு நாங்கள் கேழ்வரகு ஊரில் வாங்கி அங்கேயே கழுவி காய வச்சு அரைச்சி எடுத்துகிட்டு வந்தேன். சூப்பராக நீங்கள் கடையில் எல்லா கடையிலுமே கேழ்வரகு மாவு சூப்பராக சுத்தமாக பாக்கெட்டில் விற்கிது. நீங்கள் வாங்கி இதை அடிக்கடிக்கு பயன்படுத்துங்க. சுகருக்கெல்லாம் அவ்வளோ நல்லது. கொலஸ்ட்ராலு சுகருக்கெல்லாம் இந்த கேழ்வரகு மாவு நார்மலாகவே நல்ல இரும்பு சத்து கேழ்வரகு மாவில் சூப்பராக. பசங்களாம் ஸ்கூல் விட்டு வந்துட்டாங்க. இனிப்பு வேண்டான்னு சொல்லிட்டாங்க. தட்டி சூப்பராக செய்யலாம் வாங்க. இந்த ஒரு கப்பு மாவு எடுத்துருக்கேன். அதுக்கு தேவையானதெல்லாம் பார்க்கலாம் பாருங்க. ரெண்டு பெரிய வெங்காயம், பெரிய பெரிய வெங்காயம், ரெண்டு வெங்காயம் கட்டிட்டேன். குட்டீஸுங்க சாப்பிட்றதுனால நல்லா வெட்டி வச்சுட்டேன். ரொம்ப பொடியாக வெட்டாதீங்க. இது வாயில மாட்டி சாப்பிடலாம், அது ஒரு டேஸ்ட்டு. வெங்காயம் பச்சை மிளகா வந்து உங்களுக்கு காரம் எவ்வளோ அவ்வளோ போட்டுக்கோங்க. நான் குட்டீஸ் சாப்பிட்றதுனால 3 மிளகா அதே அதிகம் காரம், அதில் கொஞ்சம் எடுத்துடலான்னு இருக்கிறேன். அவங்க காரமாக இருந்தால் சாப்பிட மாட்டாங்க. நல்லா வெங்காயம் இதெல்லாம் வதக்கலாம். ரொம்ப ரொம்ப அந்த கேழ்வரகு மாவுல எவ்வளோ சத்தோ அதே மாதிரி இந்த கீரையிலையும் அவ்வளோ சத்து. ஓடி போய் பறிச்சுட்டு வந்து பாருங்க. எங்கள் தோட்டத்தில் 2-3 மரம் இருக்கு, பெரிய பெரிய மரம். போயிட்டு கொழுந்தா பார்த்து பறிச்சுட்டு வந்தேன். இந்த முருங்கைக்கீரை வந்து கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு டெய்லி காலையில் நான் வீடியோ போட்டிருக்கேன். என் வீடியோக்குள்ளே போய் பாருங்க. இந்த இதனுடைய கஷாயம் போட்டிருக்கிறேன். இதை வந்து நம்ம காலையில் எழுந்திரிச்சு வெறும் வயிற்றுல நல்லா ஒரு கைப்பிடி கீரை நல்லா கொழுந்தா பறித்து நல்லா கழுவி போட்டு 2 சின்ன வெங்காயம் தட்டி போட்டுக்கணும். ஒரு பூண்டு, 2 பூண்டு பல், சீரகம் கொஞ்சம், மிளகு கொஞ்சம், மஞ்சத்தூள் கொஞ்சம், நல்லா ஒரு 2 டம்ளர் தண்ணி வச்சு 1 டம்ளர் ஆகிற வரைக்கும் கொதிக்க வச்சு வடிகட்டி குடிச்சு பாருங்க. கொஞ்சம் சூடாக இருக்கக்குள்ள குடிக்கணும். கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்கிறவங்கள கண்ட்ரோலுக்கு கொண்டாந்துரும். ரொம்ப கொலஸ்ட்ரால் கம்மியாக இருக்கிறவங்களையும் நல்லா நார்மலாக்கிடும். இந்த முருங்கைக்கீரையில் அவ்வளோ விஷயம் இருக்குது. ஆனால் நிறைய பேருக்கு தெரியுதுல. கட்டாயம் முருங்கைக்கீரையை குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் வயசானவங்களாம் சுகர் இருக்கிறவங்க கட்டாயம் முருங்கைக்கீரை சுகருக்கெல்லாம் அவ்வளோ உடம்புக்கு எல்லாத்துக்கும் நல்லது. சளி ட்ரபுள் வராது. நிறைய சத்து இந்த முருங்கைக்கீரையில் சொல்ல முடியாத அளவுக்கு கீரையிலேயே ரொம்ப சத்து நிறைஞ்சது ஃபர்ஸ்ட் முருங்கைக்கீரை தான். வாங்க இதை நல்லா உருவி எப்படி இந்த கீரையை வதக்க வேண்டாம், நம்ம அப்படியே மாவுல போட்டுக்கலாம். வெங்காயம் மட்டும் வதக்கலாம். இந்த தண்டை விட்டுட்டு கீரை பறித்து அதை நான் இது ரொம்ப கொழுந்தா இருக்குது, அதனால நான் அந்த சின்ன தண்டோடையே போட்டுக்கிறேன். ரொம்ப ரொம்ப கொழுந்தா இருக்குது. அதை வந்து நம்ம கத்தியிலையும் கட் பண்ணிக்கலாம். இல்லை இது வந்து ரொம்ப கொழுந்தா இருக்கிறதுனால இங்கே பாருங்க, கையிலேயே கட் பண்ணி காமிக்கிறேன். அப்படியே கையிலேயே அப்படி ரொம்ப கொழுந்தா இருக்கனால இப்படி கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இலை பெருசு பெருசாக இருந்தால் வாயில மட்டும் பசங்க சாப்பிடாது. அதனால நம்ம இப்படி கட் பண்ணி போட்டுக்கிட்டோம்னா செம சூப்பராக இருக்கும். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நிறைய பார்க்குறீங்க, எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லாருமே இப்போ என் பெல் பட்டன் டச் பண்ணிட்டீங்கன்னா என் வீடியோ வந்து உங்கள் செல்லுக்கு உடனுக்குடன் வரும், பார்க்கலாம். அதனால கட்டாயம் வீடியோ பார்க்குறவங்களாம் பெல் பட்டன் டச் பண்ணி விட்ருங்க. புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் டச் பண்ணிக்கோங்க. அப்பதான் என் வீடியோலாம் உங்கள் செல்லில் உடனுக்குடன் வரும். பாருங்க, எல்லாம் இது மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணிட்டேன். இதுக்கு இப்போ நம்ம இந்த வெங்காயத்தை வதக்கலாம். கொஞ்சம் வெங்காயத்தை இந்த கடலப்பருப்பு, உளுத்தம் பருப்பு இதெல்லாம் போட்டு நல்லா வறுத்து கொடுத்தா குழந்தைங்க இஷ்டமாக சாப்பிடுவாங்க. அது வாயில மாட்டி சாப்பிடக்குள்ள அது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வானல் எண்ணெய் இல்லாதக்குள்ள எண்ணெய் ஊற்றுங்க. இது தண்ணி எல்லாம் நல்லா ட்ரை ஆன பின்னாடி எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா அந்த பொரியிற சத்தம் வராது. ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டேன். சமைக்கிறதுல எண்ணெய் என்னன்னாலும் ஊற்றிக்கோங்க. கடுகு 1 ஸ்பூன் கடுகு போட்டுட்டேன். ஆளுக்கு ஒரு ரொட்டி. சீரகம் கட்டாயம் போடுங்க. சீரகம் 1 ஸ்பூனு. கிச்சன் அங்கே மாறிட்டதுனால இப்போ எல்லாமே அங்கே இருக்குது. கடலப்பருப்பு, உளுத்தம் பருப்பெல்லாம் இப்போ அங்கே போய் எடுத்துட்டு வரணும். அது அங்கே இருக்குது, வந்து எடுத்துட்டு வரலாம். அது அப்படியே எடுக்காதே விட்டுட்டுருக்கா. இப்போ டைம் ஆயிடுச்சு. அங்கே அந்த கிச்சனுக்கு பக்கத்துலேயே பக்கத்தில் வீடு இருக்கா, அதனால இது வந்து பக்கத்தில் வீடு இல்லைனாலும் இது பழக்கமாயிடுச்சு. இந்த கிச்சனில் வாய்ஸ் நல்லா கொடுத்து அதில் வாய்ஸ் பண்ணவே முடியல என்னால். வாய்ஸ் வர மாட்டேங்குது, சவுண்டாக பேசினா பக்கத்தில் இருக்காங்க, புதுசாக இருக்கனால. அதனால அங்கே பண்ணுற வீடியோலாம் சவுண்டே இல்லாத இருக்கு. ஃபோன் பண்ணி எல்லாம் சொல்கிறாங்க, சவுண்டே இல்லை, சத்தமாக இல்லை, நீங்கள் புது கிச்சனுக்கு போயிட்டு பேசுறதே கேட்கல அப்படின்னு. கொஞ்ச நாள் ஆகட்டும், பழகிட்ட பின்னாடி அப்புறம் சரியாயிடும். இது கொஞ்சம் நல்லா ஃப்ரீயாக இருக்குது, அதனால இதில் பழக்கமாயிடுச்சு. கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. தீய விட்றாதீங்க. சீரகம் பொன்னிறம் ஆன உடனே அப்படியே போட்டுருங்க வெங்காயத்தை. வெங்காயம் பச்சை மிளகா போட்டுக்கலாம். கொஞ்சம் பச்சை மிளகா எடுத்துட்டேன், ஏன்னா அவங்க காரம் சாப்பிட மாட்டாங்க. நான் காரம் எல்லாம் செஞ்சு கொடுத்து ஆளுக்கு ஒரு ரொட்டி சாப்பிட்டு வந்த உடனே பால் ஆற்றி கொடுத்துட்டேன், குடிச்சிட்டாங்க. இப்போ ஆளுக்கு ஒரு ரொட்டி கொடுத்துட்டா சாப்பிட்டு உட்காந்து படிப்பாங்க. எல்லாத்துக்கும் எக்ஸாம் வந்துருச்சு. கட் பண்ணாத.
லைட்டாக வறுத்தா கூட போதும். ஏன்னா நம்ம அடையில அந்த ரொட்டியில் வேகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம ஸ்டவ் ஸ்லோ பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு வறுத்திங்கன்னா போதும், பச்சை வாசனை போகிற அளவுக்கு. தோசைக்கல் சூடாகிறதுக்குள்ள மாவு பிணைஞ்சிக்கலாம். பாருங்க, நான் முருங்கீரையை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிட்டேன். நீங்களும் இது மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கையில் இளங்கீரையாக இருந்தால் கையில் கட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா கத்தியிலையோ அருவாமனையிலோ உங்களுக்கு என்ன வசதியோ. ஆனால் பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. அது வாயில் மாட்டுச்சுன்னா குழந்தைங்கெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. வயசானவங்களுக்கெல்லாம் ஜீரண சக்தி ஆகாது. முருங்கைக்கீரை வந்து கொஞ்சம் ஜீரண சக்தி ஆகாது. உடனே போட்டுட்டேன். இப்போ இந்த இதுலேயே போட்டு ஒரு பரட்டு பரட்டிக்கலாம். இந்த வெங்காயம் வறுக்கணும் இல்லைங்களா, அந்த சூட்லேயே கொஞ்சம் அப்படியே லைட்டாக போட்டு பரட்டிட்டு பாருங்க, ஆவி போகுது. ரொம்ப டேஸ்டாக இருக்கும், ரொம்ப உடம்புக்கு நல்லது. கேழ்வரகு ரொம்ப சத்து. அதில் இந்த முருங்கைக்கீரை போட்டு செஞ்சால் ரொம்ப ரொம்ப சத்து. தேவைக்கேற்றது போட்டுக்கலாம். ஒரு கப் எடுத்திருக்கேன். ஆளுக்கு ஒரு ரொட்டி. நாங்கள் 4 பேர் தான், பையன் ஷிஃப்ட்டுக்கு போயிட்டான். அதனால் எங்கள் 4 பேர்த்துக்கு ஆளுக்கு ஒரு குட்டி குட்டியான ரொட்டி. இந்த ஸ்பூனில் ஒரு அரை ஸ்பூன் சால்ட் எடுங்க. ஏன்னா கொஞ்சமாக தான் செய்கிறோம், அதனால சால்ட்டு உப்பு அதிகமாக போயிடுச்சுன்னா உங்களுக்கு டோட்டலாக எல்லாம் டேஸ்ட்டே மாறிடும். நம்ம வதக்கி வச்சிருக்கோம் இல்லைங்களா, அது கொட்டிக்கலாம். நல்லா வெங்காயம் போட்டு செய்யுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். வெங்காயத்தில் நிறைய சத்து இருக்குது, எல்லாத்துலேயுமே சத்து. பச்சை மிளகாயில நல்ல சத்து இருக்குது. அது காரம் நம்ம யாருமே சாப்பிடல. ஹிந்திக்காரங்கெல்லாம் பாருங்க, மலையே தூக்கிட்டு வர சொன்னாலும் தூக்கிட்டு வந்துருவாங்க. அவங்க பச்சை மிளகாயெல்லாம் சாப்பிட மாட்டாங்க, பச்சை மிளகா கடிச்சிட்டு சாப்பிட்றாங்க. அன்னைக்கு ட்ரெயினில் பார்க்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பண்ணிக்கோங்க. நான் அப்படியே கல்லுலேயே தட்டுவேன். உங்களுக்கு புதுசாக செய்கிறவங்களுக்கு கல்லில் தட்ட வரலன்னா ஒரு பாலித்தீன் பேப்பர், இந்த எண்ணெய் இதை பாருங்க, எண்ணெய் பேப்பரு இல்லையா ஏதாவது ஒரு பேப்பரு, இது கவர் பேப்பர் ஏதோ ஒன்று கட் பண்ணி அதில் வச்சு எண்ணெய் தடவி தட்டி அப்படியே எடுத்து கமுத்துனீங்கன்னா முடிஞ்சால் ஒன்று செஞ்சு காமிக்கிறேன். அது வந்து உங்களுக்கு ரொட்டி இது அப்படியே டைரெக்டாக தட்டாதவங்களுக்கு அது ஈஸியாக இருக்கும்.
ரொம்ப கெட்டியாக முறை பிணையாதீங்க, ஒரு மாதிரி நல்லா இலக்கமாக மாவு. ஒரு செகண்ட் 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். இது ஈஸியானது, ரொம்ப ரொம்ப சத்தானது, எல்லாத்த விட ரொம்ப சத்தானது. அவங்க குட்டீஸ்ங்கெல்லாம் சாப்பிடலாம் கூட நாங்கள் கம்பல் பண்ணி கொடுத்துருவோம். அடிக்கடிக்கு எப்பயாவது மாதம் ஒரு தடவை அந்த மாதிரி செய்வோம். பாருங்க, இது மாதிரி வாங்கி வச்சிட்டிங்கன்னா எண்ணெய் தொடறதுக்கு வசதியாக இருக்கும். அப்படி எண்ணெய் தொட்டு, எண்ணெய் நிறைய ஊற்றாதீங்க கல்லில், அது அப்படியே நம்ம கூடவே வரும் தட்டைக்குள்ள. நல்லா பிணைஞ்சிட்டேன். ஒரு கையளவு ஒரு கரண்டி எடுத்துக்கோங்க. எனக்கு தட்டி தட்டி பழக்கம், புதுசாக தட்டுறவங்க கை அனல் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு டவுட்டுன்னா இப்படி பண்ணிட்டு தண்ணி வச்சுருக்க பாருங்க. இந்த தண்ணியை நனைச்சிட்டு நல்லா மெல்லிசாக வேணும்னா வேணுங்கிற அளவு தட்டிக்கலாம். ரொம்ப மொத்தமாக இருந்தால் நல்லா இருக்காது, ஓரளவுக்கு மெல்லிசாக தேய்ச்சிக்கோங்க. ரொம்ப சின்னதாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் அப்படியே இந்த ஓரத்தில் வச்சு தட்டிக்கலாம். நீங்கள் நல்லா கையில் ஒரு கை பிடிச்சி எடுத்து போடுங்க, உருண்டை கரெக்டாக இருக்கும். ஒன்று சாப்பிட்டா கூட அப்படியே கின்னு சூப்பராக வயிறு நிறைஞ்ச மாதிரி இருக்கும். நம்ம 10 இட்லி 10 தோசை சாப்பிட்றது இது ஒன்றே ஒன்று சாப்பிட்டா போதுங்க. இதில் அவ்வளோ சத்து இருக்கு. அது கை கழுவிக்கலாம். லைட்டாக மேலே எண்ணெய் போட்டுக்கலாம். குட்டீஸுங்கெல்லாம் கொஞ்சம் நல்லா தெளிவாக இருந்தால் தான் சாப்பிடுவாங்க, வர வரன்னு இருந்தால் சாப்பிட மாட்டாங்க. இப்போ ஒரு அப்படி மூடி போட்டு அப்படி மூடி வச்சிடலாம். வேகட்டும். வெந்த பின்னாடி திருப்பி விடலாம். நல்லா வேகட்டும் ரொட்டி. பாருங்க, ரொட்டி தட்டி இந்த மாதிரி தட்டணும் ரொட்டி. எண்ணெய் தடவி அடியில் வேகட்டும் நல்லா. வெந்த பின்னாடி திருப்பிக்கலாம். சாயந்தரம் இப்படி ஸ்கூல் விட்டு வந்த உடனே இப்படி செஞ்சு ஆஃபீஸ்லேருந்து வராங்க பசங்க, ஷிஃப்ட்டு பார்த்துட்டு தூங்குறாங்க. சாயந்தரம் எழுந்திரிச்ச உடனே இது மாதிரி சத்தானது செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க காலையிலேருந்து ஸ்கூலில் இருந்து டயர்டாக வரத்துக்கு இந்த மாதிரி சத்தானதாக கொடுக்கலாம். கடையில் போய் மிச்சரு, பக்கோடா, இந்த சமோசா, இதெல்லாம் முறுக்கு, இதெல்லாம் வேஸ்ட்டுங்க. அவங்க என்ன எண்ணெயில் செய்கிறாங்க, என்ன அரிசி செய்கிறாங்க, குழந்தைங்களுக்கு அதெல்லாம் ஆயில் ஒத்துக்காது. நாம் இப்படி வீட்டில் டைரெக்டாக செஞ்சு கொடுத்தா குழந்தைங்களுக்கு அவ்வளோ சத்து, நமக்கும் சத்து. திருப்பி போடலாம்.
கொஞ்சம் அப்படியே மேலே எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ரொம்ப அனல் வைக்காதீங்க, மேலே நல்லா சவுந்துரும், உள்ள மாவு வேகாது. கேழ்வரகு மாவு மட்டும் களி ஆகட்டும், ரொட்டி ஆகட்டும், தோசை ஆகட்டும் நல்லா வேக வச்சு சாப்பிட்டீங்கன்னா தான், இல்லைன்னா வயிற்று வலி இருக்கும், சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் வயிற்றால போகும். ரெண்டு பக்கம் திருப்பியாச்சு, இப்போ பார்க்கலாம். சூப்பராக ரொட்டி ரெடி. ரொட்டி கேழ்வரகு ரொட்டி சூப்பராக ஹெல்த்தியான சத்து ரெடி. கொஞ்சம் அடியில் எண்ணெய், நல்லா எண்ணெய் எண்ணெய் தொடையாச்சு. இப்படி தண்ணி தொட்டு இப்படி கை நிறைய எடுத்திங்கன்னா ஒரு உருண்டை கரெக்டாக வருது. ஒரு ரொட்டி நல்லா சாப்பிட்ற மாதிரி. இப்படி கையில் ஒட்டுச்சுன்னா நீங்கள் நல்லா இது இப்படி மாவு இப்படி பண்ணிவிட்டு இப்படி செஞ்சுட்டு தண்ணி வச்சுக்கோங்க பக்கத்துலேயே. இதோ இப்படி கிண்ணத்தில் தண்ணி வச்சு இப்படி தண்ணி இல்லாத உதறிட்டு இப்படி தட்டினீங்கன்னா கையில் ஒட்டவே ஒட்டாது. தண்ணி தொட்டு தொட்டு ஸ்டவ் நீங்கள் ரொட்டி தட்டக்குள்ள ஸ்டவ் ஸ்லோவாக வச்சுக்கோங்க. அனல் அதிகமாக இருந்ததுன்னா ரொட்டி தட்ட முடியாது, அனல் அடிக்கும் கைக்கு. ஸ்லோவாக வச்சுட்டிங்கன்னா ஈஸியாக தட்டிக்கலாம். இப்படி தட்டுறதுக்கு உங்களுக்கு பயமாக இருந்து புதுசாக பார்த்து செய்கிறவங்க, நான் இருங்க பேப்பர் எடுத்துகிட்டு வரேன். எண்ணெய் கவரில் தட்டி அப்படியே போட்டோம்னா எண்ணெய் ஊற்றுங்க மேலே. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா தான் நல்லாயிருக்கும். இப்போ அடி போட்டுக்கலாம், அடி மூடி வச்சிடலாம். ஒரே 10 நிமிஷத்தில் சூப்பர் சத்தானது. பாருங்க, இது மாதிரி பாலித்தீன் கவர் ஒன்று எடுத்துக்கோங்க. நான் கட் பண்ணல, அது கட் பண்ணிட்டு இருந்தால் டைம் வேஸ்ட் வேலை இருக்குது. இது மாதிரி எடுத்துக்கிட்டேன். நல்லா தண்ணியில் அலசி எடுத்துக்கோங்க. அழுக்கு இல்லாத கவராக எடுத்து இப்படி ஒரு பிளேட் எடுத்து இதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அடியில் கொஞ்சம் எண்ணெய் தொடையிருங்க. அடியில் கொஞ்சம் அப்படி எண்ணெய் தொடவிக்கோங்க. எண்ணெய் தொடவிட்டு உங்களுக்கு தட்டை பயமாக இருக்கிறவங்க, கல்லில் கை சுட்டும், புதுசாக செய்கிறவங்க இந்த மெத்தடில் செய்யும் பாரு, செம்ம சூப்பராக இருக்கும். உங்களுக்கு கஷ்டமும் இல்லை, பயப்பட தேவையில்லை. சூப்பருங்களா? அவ்வளோதான், 10 நிமிஷத்தில் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான கேழ்வரகு ரொட்டி ரெடி. நிறைய வெங்காயம் போடுங்க, முருங்கைக்கீரை போடுங்க. முருங்கைக்கீரை இல்லைன்னா கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு போட்டு கொத்தமல்லி தழை கட் பண்ணி போட்டுக்கோங்க, கருவேப்பிலை கொத்தமல்லி. இது மாதிரி எண்ணெய் துடைக்கலாம். இங்கே எண்ணெய் தொடவர போயிடுச்சு. ஸ்டவ் நல்லா ஸ்லோ பண்ணிட்டேன். இப்படி தட்டை கொண்டு போய் இப்படி மடித்து பிடிச்சிக்கோங்க. சூப்பருங்களா? ரொம்ப நேரம் பேப்பரை கல்லில் விட்டுறாதீங்க, கல்லோடு ஒட்டிக்கும் பேப்பர். அப்படி சாய்ச்ச உடனே எடுத்துடணும். சூப்பராகிடுச்சா? அருமை, மெல்லிசாக இருக்குது, நல்லா இருக்கு. உங்களுக்கு தட்டை வராதவங்க இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க, ஈஸியான மெத்தேடு. தட்டை கையை சுட்டுக்காதீங்க, போடக்குள்ள. சூப்பரா?
பெருமாள் பாட்டு.
Super Super super.
Perumal song. Perumal song.
அது மேலே கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றலாம். எண்ணெய் கூட நிறையா செலவாகுது. உங்களுக்கு எண்ணெய் வேணான்னா எண்ணெயே ஊற்றாத செய்யலாம். கல்லில் மட்டும் கொஞ்சம் எண்ணெய் தடவி, எண்ணெயே வேண்டாம் கொலஸ்ட்ரால் இருக்குன்னா நீங்கள் எண்ணெய் ஊற்றாதே செய்யலாம், ஒன்றும் தப்பே இல்லை. 2 கையில் தட்டிட்டேன், 2 பேப்பரில் தட்டிட்டேன். நீங்கள் இனிப்பும் அதே மாதிரி தான். வெங்காயம் போடுறதுக்கு பதிலாக தண்ணி ஊற்றாததுக்கு முன்னே நல்லா வெள்ளை பாகு கரைச்சி அந்த வெல்லத்தை ஒரு அரை டம்ளர் தண்ணியில் வெல்லத்தை நுணுக்கி போட்டு கரைச்சி நல்லா வடிகட்டி, ஏன்னா மண் இருக்கும் வெல்லத்தில், குப்பை இருக்கும், வடிகட்டி அந்த தண்ணியிலே மாவு போட்டு கலக்கி இதே மாதிரி தட்டி செஞ்சால் செம்ம சூப்பராக இருக்கும். இனிப்பும் வெல்லம் போட்டு செய்யுங்க, சர்க்கரை போட்டு செஞ்சிடாதீங்க, நல்லாவே இருக்காது கொஞ்சம் கூட. சூப்பராக அவ்வளோதான், 10 நிமிஷம் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு 10 நிமிஷத்தில் 4 ரொட்டி ரெடி ஆயிடுச்சு. பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்கு. ரெடியா? Ready ready. ரெண்டு பக்கமே எப்படி இருக்கு பாருங்க, இந்த பக்கமும் அப்படி இருக்கு, இந்த பக்கம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். சூப்பராக இருக்குங்களா?
போடாத.
சூப்பரா கேழ்வரகு ரொட்டி ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடலாம். சூடா இருக்கு, ஆவி பறக்குது. எல்லாமே சுட சுட தான் வீடியோ நம்மளுது. அடியில் ஏன்னா மேலே சூடு கொதிக்குது. ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. நானும் சின்ன வயசுலேருந்தே சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இந்த இது சாப்பிட்டா உடம்புக்கு அவ்வளோ நல்லது. ஆஸ்பத்திரி செலவு கம்மியாகும். கேழ்வரகு சாப்பிட்டா குழந்தைகளுக்கு கொடுத்துருங்க, ஆஸ்பத்திரி செலவே கம்மியாயிடும். வாங்க, சூப்பராக இருந்தது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. குழந்தைங்களுக்கு கட்டாயம் கொடுங்க. நான் இதுலேயே நிறைய வகை இருக்குது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடியோ போடுறேன். கேழ்வரகுலையே எல்லாம் குழந்தைங்களுக்கு பிடிக்கிற மாதிரியே போடுறேன், குழந்தைங்க சாப்பிட்ற மாதிரி. சூப்பராக கேழ்வரகு மாவு வச்சு ஒரே அரை கப்பு மாவு தாங்க. ஒரு கப்பு எடுத்தேன். இந்த கப்பில் ஒரு கப்பு எடுத்தேன். அரை கப்பு மாவு தான் போட்டேன். அரை கப்பில் செம்ம சூப்பராக கேழ்வரகு ரொட்டி ரெடி. வாங்க, இது எவ்வளோ 10 நிமிஷம் தான். இது எப்படி, இது ரொம்ப ரொம்ப சத்து நிறைஞ்சது. இது எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. செம்ம சூப்பராக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுவீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் இது எப்படி செய்யறதுன்னு. மிக மிக சத்து நிறைஞ்சது.